நான் பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி காத்திருந்து ஜெபிக்கும் போது தினமும் மந்திரவாதம் பண்றாங்க எனக்கு விரோதமா. ஆவியானவர் காண்பிப்பார், இந்த இடத்துல, இந்த மலைப்பகுதியில், இந்த கடற்கரையில், இந்த குகையில் உனக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்றாங்க பாரு. அந்த ஆட்களையே காமிப்பார். பெண்கள், ஆண்கள், அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, என் படத்தை வச்சு மந்திரவாதம் பண்றாங்க, என்ன பிசாசுகிட்ட மந்திரவாதம், அது வரைக்கும் காமிப்பார். எப்போ அதை காமிச்சிட்டாரோ அதுக்கு மேலே சாத்தானால ஜெயிக்க முடியாது. அவன் மறைந்திருக்க வரைக்கும் தான் அவனுக்கு வல்லமை. அப்போ இயேசுவின் நாமத்தில் அந்த மந்திர வல்லமை அழிந்து போகட்டும். ஒரே ஒரு வார்த்தை சொன்னா முடிஞ்சது. அவன் மணிக்கணக்கா செய்யற மந்திரவாதத்திற்கு ஒரே ஒரு வார்த்தையில அது அழிந்து போய்விடும். அல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விழிப்பா இருங்க, தெளிந்த புத்தி உள்ளவளா இருங்க. நீங்க ஆவில நிரம்பி தினமும் கருத்தா ஜெபித்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு விரோதமாய் சாத்தான் என்ன கிரியை செய்கிறான் என்பதை நீங்க அறிந்து கொள்ள முடியும். உங்க சபைக்கு விரோதமாய் சாத்தான் என்ன தாக்குதலை நடத்த போகிறான் என்பது உங்களுக்கு தெரிந்துவிடும். உங்களுடைய வேலையில என்ன பிரச்சனை கொண்டு வர போகிறான் என்பதை தெரிந்துவிடும். அது வர்றதுக்கு முன்னாலேயே நீங்கள் ஜெயித்து விட முடியும். இதுதான் இன்னைக்கு விசுவாசிகளுக்கு தேவையான இந்த அறிவு, வேத அறிவு, சத்துருவை குறித்த அறிவு நமக்கு அவசியம். ஆனால் தான் ஆண்டவர் சொல்ல, தெளிந்த புத்தி உள்ளவளாயிருங்க, விழித்திருங்கள் என்பதாய். அப்போ என்ன தெரிந்து பிசாசை எதிர்த்து நிற்கணுமா? எதிர்த்து நின்னாதான் அவன் ஓடுவான். அவன் கண்ணுக்கு தெரியாத எதிரி, அவனை எதிர்த்து நிற்கணும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம ஓட ஆரம்பிச்சிடறோம். ஒவ்வொரு இடமா ஓடுவார். நான் வந்து வெளிநாடு ஒன்றுக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். நிறைய தமிழர்கள் வசிக்கிற நாடு அது. அதில் ஒரு குடும்பத்தார் வந்தாங்க. ஐயா எங்களுக்காக ஜெபம் பண்ணணும். என்ன விஷயம்னு கேட்டேன். நாங்கள் ஒரு வீடு வாங்கினோம், எங்களுக்காக எத்தனையோ காலமாக பணம் செலவு பண்ணி சொந்த வீடு வாங்கிட்டோன்னு சந்தோஷமாக நாங்கள் வந்து ஊழியக்காரரை கூட்டிகிட்டு போய், பாஸ்டரை கூட்டிகிட்டு போய் பிரதிஷ்டை பண்ணி ஜெபெல்லாம் பண்ணி குடியேறினோம். அந்த வீட்டுக்குள்ளே போனால் ராத்திரியில் ஆள் நடமாடுது, கரிய உருவம் தெரியுது, யாரோ பேசுகிற மாதிரி சிரிக்கிற மாதிரி சத்தெல்லாம் வருது, ராத்திரில தூங்க முடியல. உடனே நாங்கள் தேவ ஊழியக்காரரை கூட்டிகிட்டு வந்து, ஐயா இந்த வீட்டுக்குள்ளே இப்படிலாம் பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டோம். அவர் ஜெபம் பண்ணிட்டு சொன்னார், இந்த வீட்டுக்குள்ளே பிசாசு குடியிருக்குது, எதையா நீங்கள் வாங்கினீங்க, அதனால் நீங்கள் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இதை வாடகை கொடுத்துட்டு வேறு வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் இந்த வீட்டை வாடகை கொடுத்துட்டு வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டோம். அந்த வீட்லையும் இதே மாதிரி நடமாடுது, சத்தம் கேட்குது, சிரிப்பு சத்தம் கேட்குது, இது மாதிரி பயமுறுத்துது. அப்போ மறுபடியும் பாஸ்டர் ஊழியக்காரரை கூப்பிட்டு ஜெபிச்சோம், ஐயா வந்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு, இந்த வீடும் பிசாசு குடியிருக்குது, இங்கேயா நீங்கள் வந்து குடியேறினீங்க, அப்போ என்ன பண்ணணும், வேறு வீட்டுக்கு போயிருங்க.
ரெண்டாவது வீடு மாறி மூணாவது வீடு போயாச்சு. அங்கேயும் இதே மாதிரி பிரச்சனை. இப்போ என்ன பண்ணுறது? அந்த சூழ்நிலையில் நான் அந்த நாட்டுக்கு ஊழித்து போயிருந்தேன்னா என்கிட்ட வந்தாங்க ஜெபம் பண்ணேன், இதெல்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா சாத்தான் உங்களை துரத்திக்கிட்டே இருப்பான். எத்தனை வீடு மாறினாலும் அங்கேயும் வந்து உங்களை பயமுறுத்துவான். இதுக்கு ஒரே வழி, சாத்தானை நீங்கள் எதிர்க்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு சொல்லியிருப்பது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், ஓடி போவான். உங்களுக்குன்னு வாங்கின வீட்டை பாஸ்டர் வந்து பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துட்டாங்க, அது உங்கள் வீடு. நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? சாத்தானே, இது எங்கள் வீடு, கர்த்தர் கொடுத்த வீடு, எங்கள் கூட இயேசு இங்கே வந்திருக்கிறாரு, அவரு எங்கள் வீட்டில் எங்களோடு கூடி இருக்கிறாரு, உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, பேசாமல் ஓடி போயிரு, இயேசுவின் நாமத்தில் உன்னை துரத்துகிறோம், இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் துரத்திருந்து அப்பவே ஓடி இருப்பான். நீங்கள் ஓட ஆரம்பித்த உடனே அவன் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கிறான். இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் பிசாசை எற எதிர்த்து துரத்துறதுக்கு பதிலாக அவனால் துரத்தப்பட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு இடமா ஜெபிக்க போகிறோம், ஒவ்வொரு ஆளாக தேடி போகிறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, போக மாட்டேங்குதுன்னு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதிர்த்து நில்லு மகனே, நீ எதிர்த்து நில்லு மகளே, நீ பிசாசை எதிர்த்தாதான் அவன் ஓடுவான். நீ எதிர்க்கணும், பிசாசை எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நின்றால் கர்த்தர் ஜெயம் தருவார். கோலியாத் வந்து நிற்கிறான், ராட்சதன். அவனுடைய உருவத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் பயம். அதெல்லாம் பேசுகிறான், சபிக்கிறான், திட்டுகிறான். வந்து பாரு, யாராவது என்கிட்ட வந்து மோதருக்கு ஆளை விட்டு பாருன்றான். ராஜா பயந்து நிற்கிறாரு, படை தலைவர்கள் பயந்து நிற்கிறாங்க, பெரிய பெரிய போர் வீரர்களாக பயந்து அவன் இந்த மாதிரி திட்டுறான், ஏசுகிறான், பேசுகிறான். அவனை யாரு ஜெயிக்க முடியும்? உருவத்தை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குதுன்னு. தாவீது வந்தார். தாவீது ஒரு சின்ன பையன், யுத்த பழக்கம் கிடையாது, வாள் வச்சு சண்டை போட தெரியாது. ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது சின்ன பையன் வந்தான். அவனை இப்போ அவன் வந்து உருவத்தை பார்க்கல, அவன் பேசுகிற வார்த்தை கேட்டு பயப்படலை. அவன் சொல்லுகிறான், இவனோட நான் போய் யுத்தம் பண்ணுறேன்றான். எல்லாரும் அவன் சின்ன சின்ன பையன், அவன் ராட்சதன், நீ எப்படி அவனை எதிர்க்க முடியும்? நீ எப்படி சண்டை போட முடியும்? அவன் ராட்சதனா இருக்கலாம், அவனை விட என் கூட இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா, அல்லேலூயா. சிங்கத்தையும் கரடியையும் கிழித்து போட எனக்கு பலன் கொடுத்தவர். அவன் எவ்வளவு பெரிய ராட்சதனாகவும் இருக்கட்டும், என்னோடு இருக்கிறவர் பெரியவர். I will go and fight with him. நான் போய் அவனோடு யுத்தம் பண்ணுகிறேன்.
தாவீது போய் யுத்தம் பண்ணினதுனால கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். நீங்க சாத்தானை எதிர்த்து நின்றா கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவார். நீங்க ஓடிக்கொண்டே இருந்தா ஆண்டவரை துக்கப்பட்டு நிற்பார். இது என்ன, என் பிள்ளைகள் இப்படி இருக்காங்க, நான் கொடுத்த அதிகாரமும் தெரியல அவங்களுக்கு, வல்லமையும் தெரியல, சர்ச்சுக்கு போனாரா வீரமா பாட்டு பாடுறாங்க, கை தட்டுறாங்க, பிசாசை எதிர்க்கிற பலன் இல்லையேன்னு சொல்லி நம்மை குறித்து ஆண்டவரை துக்கப்பட்டு நிற்கிறார். இனிமே நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அவனை எதிர்த்து நிற்கணும், அவனை ஓட ஓட விரட்ட வேண்டும், அவன் மீது ஜெயம் எடுக்க வேண்டும். அது ஆண்டவர் சொல்லுகிறார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.